அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். ஸோ என்னோடய ஃபஸ்ட்டு vlog நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதை பார்க்காதவங்களுக்கு லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட கடைசி எல்லைக்கு தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். அதாவது தனுஷ்கோடி தான் இப்போ நம்ம வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது போகிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து எந்த வழியாக போகணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாம்பன் பாலம் இருக்கு இல்லையா, அதை க்ராஸ் பண்ணி தான் நம்ம வந்து போகணும். எல்லாருக்குமே இந்த பாம்பன் பாலம் பற்றி தெரியும். இப்போ நம்ம வந்து நடு கடலில் பிரிட்ஜுக்கு மேலே தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ரொம்ப சூப்பரான ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸு அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் வந்துட்டு ராமேஸ்வரம் வரணும் அப்படின்னா நீங்கள் ட்ரெயினில் வரலாம். ஸோ ஆனால் இப்போ ட்ரெயின் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாப் ஆகிருக்கு ராமேஸ்வரம் வரைக்கும். மண்டபத்தோடயே வந்துட்டு இறங்கிடும். மண்டபம் அப்படிங்கிறது ஒரு ஊர், பாம்பனுக்கு முன்னாடி வரும். ஏன்னா வந்து இந்த பிரிட்ஜில் வந்துட்டு ஒர்க் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் இன்னும் ஓப்பன் ஆகலை. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சதுக்கப்புறம் தான் இது வந்துட்டு ஓப்பன் ஆகும். இந்த பெருசாக தெரியுது இல்லையா, ஸோ இந்த பிரிட்ஜ் தான் வந்துட்டு இப்போது நம்ம அரசு வந்து கட்டிகிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு கீழே இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா பிரிட்டிஷ் காலத்தில் கட்டின ஒரு பாலம் தான். ஸோ வந்துட்டு நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து இப்போ தான் வந்துட்டு இந்த பிரிட்ஜ் வந்துட்டு ஸோ ரினோவேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் வந்துட்டு ஓப்பன் ஆகலை. ஸோ இப்போயுமே வந்து போட்லாம் வந்து போயிட்டு தான் இருக்குது. போட் வந்து வரும்போது அந்த பாலம் சூப்பராக வந்துட்டு ஓப்பன் ஆகும். இருக்கிறதுலே ரொம்ப ஒரு லென்த்தான ஒரு பாலம் அப்படின்னு சொல்லப்போனால் இந்த பாம்பன் பாலம் தான்.
அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நம்ம வந்து தள்ளி போனோம் அப்படின்னா அப்துல் கலாமோட நினைவு மண்டபம் வந்து வரும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ட்ரி ஃபீ அதெல்லாம் எதுவுமே கிடையாது, ஃபுல்லாக வந்துட்டு ஃப்ரீ தான். ஆனால் அங்கே உள்ளே போகிறதுக்கு அவ்வளோ செக்கிங் வந்து உண்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து உள்ள கேமரா, ஃபோன் அந்த மாதிரிலாம் எதுவுமே அலோட் கிடையாது. ஈவன் நம்ம வந்து ஹேண்ட்பேக் முத கொண்டு அங்கே வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ நம்மளை வந்து ஃபுல்லாக செக் பண்ணி நம்ம மட்டும்தான் போக முடியும். ஸோ அதனால் நாங்கள் உள்ளே போய் பார்த்துட்டு வந்தோம். ஆனால் எதுவுமே என்னால் கேப்சர் பண்ண முடியல.
நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா போட்டிங் தான் வந்திருக்கோம். அதாவது ராமேஸ்வரமில். ஸோ இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா நடுக்கடல். ஸோ இப்போ நம்ம நடுக்கடலில் நம்ம வந்து போட்டிங் வந்து போக போகிறோம். ரொம்ப ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ இது வரைக்கும் நான் வந்து நடுக்கடலில் போட்டிங் வந்து போனதே கிடையவே கிடையாது. ஸோ நம்ம வந்து ஒரு ஓரத்தில் ஒரு சைடில் தான் நம்ம வந்து போயிருப்போம். ஆனால் இப்போ நம்ம போக போகிறது பார்த்தீங்க அப்படின்னா சென்டர் ஆஃப் the ocean அப்படின்னு வந்து சொல்லலாம். நாங்கள் வரும்போது நல்ல கூட்டமாகவே இருந்துச்சு. ஸோ அவங்க வந்துட்டு அப்போ தான் ஒரு ட்ரிப் வந்து முடிச்சுட்டு வந்து இது பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த போட்டிங் போகணும் அப்படின்னா அதுக்கு வந்து டிக்கெட் பார்த்தீங்கன்னா நூறுரூபா வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகே, இது வந்து அஃபோர்டபுள் தான். இன்னும் ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் சொல்லியிருந்தாங்க. ஸோ இங்கே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். சரி ஓகே, போட்டிங் வந்து நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருக்குமே வந்து டிக்கெட்லாம் வந்து எடுத்துட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மெம்பர்ஸ் ஆச்சும் வரணும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்துட்டு போட்டிங் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் வந்து ஒரு ஒன் ஹார் கிட்டக்க வெயிட் பண்ணுவோம். எங்களுக்கு வந்து அதிலே ரொம்ப டைம் வந்து எங்களுக்கு வந்து போயிடுச்சு. ஸோ ஒன் ஹார் கழித்து தான் போட்டே வந்துட்டு எடுத்தாங்க. ஆள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு டுவெண்ட்டி மெம்பர்ஸ் வந்ததுக்கப்புறம் உடனே எடுத்துட்டாங்க. சாலிடாக இந்த போட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி மெம்பர்ஸ்லேருந்து செவன்ட்டி மெம்பர்ஸ் வரைக்குமே வந்து உட்காரலாம். அந்தளவுக்கு நல்ல பெரிய போட்டு தான். ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதில் நம்ம நடுக்கடலில் நம்ம வந்து வெயிட்டிங்கில் போட்டில் உட்காந்துருக்கும் போது செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஏன்னா போட் வந்து ஷேக் ஆகிட்டே இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
அவ்வளோ அழகாக இருந்துச்சுன்னு வந்து சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா சென்டர் ஆஃப் the ocean தான். ஸோ ரொம்ப தூரம் நம்ம கொடுத்த ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்துட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்துட்டு நம்ம வந்து போட்டில் வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து சுற்றி காமிச்சாங்க. நம்ம வந்து ரொம்ப தூரம் நம்ம வந்த இடம் எங்கே இருக்குன்னே தெரியல, அந்த அளவுக்கு வந்து தூரமாக நம்மளை வந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க. நம்ம போகிறது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நடுக்கடலில் தான் போயிட்டுருக்கோம். கடலோட தண்ணியே பாருங்களேன் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. இந்த இடத்துல க்ரீன் கலரு, ரொம்ப தூரம் போனால் அங்கே ப்ளூ கலரில் இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் அங்கேயுமே க்ரீன் கலர் தான். ஸோ கலரோட இதே வந்து வேரியேஷனே வந்துட்டு ரொம்ப அழகாக பார்க்கறதுக்கு நேச்சர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுதான் நான் வந்து லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நடுக்கடலில் போகிற ஒரு போட்டிங்கு. இதுக்கு முன்னாடி நான் வந்து போனதே கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து போயிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து இருந்துச்சு.
நீங்கள் ராமேஸ்வரம் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இந்த போட்டிங் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே தான் வந்துட்டு கொஞ்சம் ரேட் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் வந்துட்டு இங்கே தான் போயிருந்தோம். ப்ளஸ் வந்து இது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு தனுஷ்கோடி பக்கத்துலேயும் இருக்குது. மற்றதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் நம்ம வந்து தூரமாக போகணும். ஸோ ஒன் டேயில் நம்ம வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு வரணும்னா நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்களோட போட்டிங் வந்து சூப்பராக முடிச்சுட்டு வரலாம். ஸோ பாருங்கள், நம்ம வந்த இடம் எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து பார்க்கும்போது அது எல்லாமே வந்துட்டு குட்டி குட்டி தீவு மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தெரியுது. ப்ளஸ் வந்து நம்ம போட்டிங் போகும்போதே நம்மளுக்கு வந்து ஒரு சில இடம்லாம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா தெரியும். அதாவது அந்த ஃபுல்லாக வந்துட்டு காடெல்லாம் வந்து மறைச்சி அந்த தீவு மாதிரி நல்லாவே தெரியும். குட்டி குட்டி தீவு இருக்கிறது எல்லாமே இந்த போட்டிங்கில் போகும்போதே உங்களுக்கு சூப்பராக தெரியும். அவங்களே வந்துட்டு சொல்லுவாங்க, ஸோ இதெல்லாமே அந்த தீவுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம எல்லாமே வந்து அங்கே தான் நம்ம வந்து போக போகிறோம். அது எல்லாமே இந்த போட்டிங் போகும்போதே நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ அங்கே பாருங்கள், அந்த கிளாக் டவரில் இருந்துட்டு எல்லாமே வந்துட்டு ரொம்பவே சூப்பராக ரொம்ப சின்னதாக தெரியுது. நம்ம கொடுத்த மணிக்கு ஒர்த்தபிள் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்தபிள் தான். ஸோ இவ்வளோ நேரம் உங்களுக்கு வந்து போட்டில் வந்துட்டு இது பண்ணி காமிச்சது. ஸோ ஃபைனலாக எங்களோட போட்டிங் வந்துட்டு முடிஞ்சிருச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்டக்க சூப்பராக வந்துட்டு கடல் உள்ளே வந்து செம்மையாக வந்துட்டு போயிட்டு வந்துட்டோம். ரொம்பவே சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நம்ம இந்தியாவோட கடைசி எல்லை தனுஷ்கோடிக்கு தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஸோ எல்லாருக்குமே தனுஷ்கோடியோட வரலாறு வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் வந்த சைக்ளோனில் தனுஷ்கோடி அப்படிங்கிற ஒரு நகரமே வந்து ஃபுல்லாக அழிஞ்சு போயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு கடலுக்கு நடுவில் இருக்கிற ரோட்டில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா தனுஷ்கோடியில் அழிஞ்சு போன ரயில்வே ஸ்டேஷன் தான். ஸோ அதோட கொஞ்சம் கொஞ்சம் பில்டிங்ஸ் மட்டும் வந்துட்டு டூரிஸ்ட் பிளேஸ்க்காக வந்துட்டு அது வந்து வச்சுருக்காங்க. ஸோ இப்போ தான் நம்ம தனுஷ்கோடியோட என்ட்ரன்ஸே நம்ம வந்து வந்திருக்கோம். இதே நீங்கள் வந்துட்டு பைக்கில் வந்து போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நாங்கள் காரில் போகும்போதே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அங்கே தூரத்தில் இந்த சைடில் ஒரு பில்டிங் தெரியுது இல்லையா, ஸோ அது வந்துட்டு தனுஷ்கோடியில் அழிஞ்சு போன ஒரு சர்ச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா கடல் வந்து நம்மளுக்கு தூரத்தில் இருக்கிற மாதிரி தெரியும். இன்னும் கொஞ்சம் போக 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 நம்மளுக்கு அப்படியே கிட்டக்க வர மாதிரி வந்துடுச்சு. ஸோ நாங்கள் வந்துட்டு கொஞ்ச நேரம் வந்து கார் எல்லாமே நிப்பாட்டிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கார் வந்து நிப்பாட்டிட்டு பார்த்தோம். Because அங்கே வந்து அங்கே பாறை போட்டிருக்காங்க, அதுக்கு மேலேயே நம்மளுக்கு வந்து அலை அடித்து செம்மையாக இருந்துச்சு. சரி நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த இடத்துல வந்து இறங்கி நின்று பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ நான் வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்காக நான் வந்து நின்றுட்டு இருந்தேன். அப்படியே அலை அந்த பாறைக்கு மேலே அடித்து ஃபோன் எல்லாமே தண்ணி, எங்கள் மேலேயுமே ஃபுல்லாக தண்ணி வந்துடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு பயங்கரமாக அலை அடிச்சிச்சு. ரெண்டு பக்கமும் காற்று நல்லா அடிச்சிட்டு இருந்துச்சு. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு கடல் வந்துட்டு ஒன்றா சேர்கிற இடம் வந்து கடைசி லாஸ்ட் பாயிண்ட்டு தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமாக இந்த மாதிரி ஒரு பிளேஸ்க்கு போகணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு தனுஷ்கோடி வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு அலை வந்துட்டு அடிக்குதுன்னு பாருங்கள், பயங்கர ஸ்பீடாக வந்துட்டு இருக்குது. ஸோ இதுலேருந்து தான் நம்ம ஃபைனலாக லாஸ்ட் அரிச்சல் முனை அப்படிங்கிற இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இதுதான் வந்து இந்தியாவோட கடைசியான ஒரு பாயிண்ட்டு. ஸோ அங்கே நம்மளோட நேஷ்னல் எம்ப்ளம் வந்து வச்சுருக்காங்க இல்லையா, ஸோ அதுதான் அந்த ரவுண்ட் ஷேப்பில் வந்துட்டு இருக்கிறது. அந்த நம்மளோட மேப்பில் கூட நீங்கள் பார்த்தா தெரியும், அந்த லாஸ்ட்டில் அந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த இடம் தான் வந்துட்டு இது. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ வந்துட்டு டூரிஸ்ட் வந்துட்டு வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. கொஞ்சம் கூட வந்துட்டு அங்கே கூட்டம் இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. வந்து வந்து மக்கள் வந்து போயிட்டே தான் இருக்காங்க. ஈவன் வந்து கவர்மெண்ட்டே வந்து இந்த லாஸ்ட் எண்டிங் பாயிண்ட்டுக்கு வந்துட்டு பஸ் வந்து விட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் பஸ்ஸில் வரீங்க, ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு பஸ்லேயுமே வரலாம். ஏன்னா கவர்மெண்ட் வந்துட்டு பஸ் வந்து இதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பஸ் வந்து விட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் எதில் வேணாலுமே வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த சைடு பார்க்குறது பார்த்திங்க அப்படின்னா இது வந்து வேறு ஓஷன். ஸோ இதுலேருந்து அப்படியே நான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்துட்டு ஒரு ரவுண்டாக ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ வந்து ரெண்டு மூணு சைட்லேருந்துமே அலை வரும். அதாவது நம்மளுக்கு முன்னாடியும் கடல் இருக்கும், லெஃப்ட் சைட்லேயும் கடல் இருக்கும், ரைட் சைட்லேயுமே கடல் இருக்கும். ரொம்ப வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட் வந்து இது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் மிஸ் பண்ணாமல் பார்க்கக்கூடிய இடத்துல இதுவும் வந்து ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த காலத்தில் தனுஷ்கோடியில் பார்த்தீங்க அப்படின்னா college, railway station, church, hospital இந்த மாதிரி எல்லாமே இருந்திருக்கு. ஸோ வந்துட்டு மக்கள் வந்து இயல்பாக தான் எல்லாமே போயிட்டு தான் இருந்திருக்கு. பட் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் அந்த டிசம்பரில் வந்த சைக்ளோன் தான் கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரம் பேருக்கு மேலே வந்து இறந்து போயிருக்காங்க. வந்து ரொம்ப வந்து பயங்கரமான ஒரு சுனாமியை வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இயரில் தான். ஸோ எல்லாமே மொத்தமாக அழிஞ்சு போயிடுச்சு. ஸோ அதனால தான் இந்த இடம் வந்து மக்கள் வாழ தகுதியற்ற இடம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டு இப்போ இதை வந்துட்டு ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மட்டும் வந்து வச்சுருக்காங்க. நம்ம வந்து அந்த கடலில் வந்து சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு மண் மாதிரி போட்டு நம்ம வந்து இறங்கி போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது வந்து ரொம்பவே ஆழமான இடம் தான். ஸோ இதில் வந்து நம்மளால் உள்ளெல்லாம் இறங்கவே முடியாது. பார்க்குறதுக்கு வந்து மண் இருக்கிற மாதிரி தான் தெரியும், ஆனால் வந்துட்டு உள்ளே வந்து ஆளையே இழுத்துரும். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப வந்துட்டு ஒரு பள்ளத்தாக்குள்ள ஒரு கட கடல் அப்படின்னு சொல்லணும்னா இதுதான் சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபோட்டோலாம் அங்கே வந்து எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ ஒரு ஃபோட்டோ பார்த்திங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸு. ஸோ வந்துட்டு நம்ம ஃபேமிலியாக நின்று நம்ம இந்த தனுஷ்கோடியில் நின்று நீங்கள் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்துட்டு அங்கே இருக்கிற ஃபோட்டோகிராஃபர்கிட்ட வந்து சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்துட்டு வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாமே இந்த மாங்காய், அப்புறம் பைனாப்பிள், பப்பாளி, மாம்பழம், இந்த மாதிரி நிறையா கார்னு, இந்த மாதிரி எல்லாமே வச்சுட்டு ஸ்நாக்ஸ் கூட இருந்துச்சு. ஃபேமிலியாக வந்தோம் அப்படின்னா ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணி நம்ம வந்துட்டு இருக்கலாம். ஸோ நாங்கள் ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணோம். ஸோ பாப்பாவும் அதே மாதிரி தான் ரொம்பவே வந்துட்டு என்ஜாய் பண்ணாங்க. அவங்கள கொஞ்ச நேரம் மட்டும் அலையில் நிற்க வச்சுட்டு அதோட நான் வந்து தூக்கிட்டேன்.
ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்துட்டு அங்கே ஓல்டு தனுஷ்கோடியில் என்னெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத ஒரு ஜஸ்ட் ஒரு கட் அவுட்டில் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. இங்கே வீடுலேருந்து எல்லாமே வந்துட்டு இருக்க தான் செஞ்சுருக்கு. ஆனால் அந்த சைக்ளோன் தான் ஃபுல்லாக எல்லாத்தையுமே காலி பண்ணிடுச்சு. மக்கள் வந்துட்டு இப்போ வாழவே முடியாத அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்ல சொல்லலாம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் வரும்போதே, இது வந்துட்டு அந்த சர்ச் தான். ஸோ அந்த பில்டிங்லாம் பார்த்திங்க அப்படின்னா எப்படி தான் வந்துட்டு சுனாமியில் வந்து போச்சுன்னே நம்மளால் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்துட்டு இருக்குது. நம்ம வந்து இப்போ கட்டுற மாதிரியான கன்ஸ்ட்ரக்ஷனே கிடையவே கிடையாது. ஃபுல்லாக எல்லாமே பாறை, அந்த மாதிரி பாறையில் தான் வந்துட்டு பில்டே ஆகியிருக்கு. ஆனால் எப்படி தான் வந்து அழிஞ்சு போச்சு அப்படிங்கிறதே வந்துட்டு நம்மளால் யோசிச்சு கூட நம்மளால் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு எல்லாமே இருக்குது. ஃபுல்லாக வந்துட்டு இப்போ கம்ப்ளீட்டாக வந்து எல்லாமே போயிடுச்சு. அன்றைக்கு நைட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி அலை அடித்ததில் தான் ஃபுல்லாக எல்லாமே போயிடுச்சு. ப்ளஸ் வந்து பாம்பனில் வந்துட்டு வந்துட்டு இருந்த ட்ரெயின் அப்படியே சிக்னல் இல்லாமல் லாஸ் ஆகி, ஸோ அதுவுமே பார்த்திங்க அப்படின்னா அப்படியே ட்ரெயின் வந்து கடலில் கவுந்துருச்சு. ஸோ அதில் வந்துட்டு இருந்த பேசஞ்சர்ஸும் எல்லாருமே வந்துட்டு இறந்துட்டாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷன். இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து தனுஷ்கோடியில் உள்ளது தான். நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஈவன் ட்ராக்கு கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ வந்து நான் அந்த சைட்லலாம் என்னால் போயிட்டு கவர் பண்ண முடியல. ஸோ அந்த சைட்லாம் என்னால் போக முடியல. இங்கே பாருங்கள், இங்கே இதுலேயே வந்து உங்களுக்கு போட்டிருப்பாங்க அந்த ரயில்வே ஸ்டேஷனு, அந்த ட்ரெயின் வந்து க இருந்தது எல்லாமே. ஸோ இதுதான் நான் சொல் இப்போ இந்த நடுவில் கடல் மட்டும் இல்லை அப்படின்னா ஸ்ரீலங்காவுக்கும் நமக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட்டு டுவெண்ட்டி செவன் கிலோமீட்டர்ஸ் தான். ரொம்பவே வந்துட்டு டிஸ்டன்ஸ் வந்து கம்மி. இந்த கடல் இருக்கிறதுனால மட்டும்தான் இப்போ நம்ம வந்துட்டு ஃப்ளைட் ட்ராவல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கடல் மட்டும் இல்லை அப்படின்னா ரொம்ப ரொம்ப கிட்டக்க தான். முன்னாடிலாம் வந்துட்டு போட்டில் வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ தான் வந்து அகைன் வந்து போட் ட்ராவலிங் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த நம்ம பார்த்துட்ருக்க இடம் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஓல்டு ரயில்வே ஸ்டேஷனோட ஒரு ஒன் ஆஃப் the part அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் உங்களுக்கு அந்த பில்டிங்கை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ அதனால் அங்கே இருக்கிற ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. அவ்வளோ பெரிய பெரிய பில்டிங்காகவும் இருக்குது. நம்ம பார்க்க போது சின்ன சின்னதாக தெரிஞ்சிச்சு. ஸோ பக்கத்தில் போய் நின்று பார்க்கும் போது தான் தெரியுது அது எவ்வளோ பெரிய பில்டிங் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி இடத்த நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்க்கணும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பிளேஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரெண்டு பக்கமும் கடல், நமக்கு முன்னாடியும் கடல். இது வரைக்கும் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸே பண்ணியிருக்க மாட்டீங்க இந்த மாதிரி ஒரு பிளேஸ். ஸோ இப்போ நாங்கள் வந்துட்டு இங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நான் எங்கெல்லாம் போனேன் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Bye friends.